வணக்கம் மக்களே. தகதகன்னு தங்கம் மாதிரி நச்சுன்னு மூணு அறிவிப்பு ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக நாலு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது மக்களே. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு தமிழ்நாடு அரசு நாலு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது மக்களே. மிக முக்கியமான சில வாய்ப்புகளை இந்த அறிவிப்புகள் வழங்கியுள்ளது. இருந்த இடத்திலிருந்தே பல்வேறு மாற்றங்களையும் செய்யும் சூப்பரான வாய்ப்பும் வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்புகள் என்னென்ன என்று இங்கே வரிசையாக பார்க்கலாம் மக்களே. அறிவிப்பு ஒன்று, ரேஷன் கடைகளில் பேக்கெட் மூலியமாக பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. சோதனை அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செய்து தொடங்க திட்டம் போடப்பட்டிருக்கிறது மக்களே. சுத்தத்தை உறுதி செய்யும் வகையில் கடைகளில் அரிசி அளவை குறைவதை தடுக்கும் வகையிலும் இனி பாக்கெட்டில் விற்கும் முறை அமலுக்கு வருகிறது. முதற்கட்டமாக சேலம் மாவட்டத்தில் ஒரு ரேஷன் கடையில் மட்டும் தற்போது ரேஷன் பொருட்கள் பாக்கெட் மூலியமாக விற்பனை செய்யப்படுகிறது. அறிவிப்பு இரண்டு, தமிழ்நாடு முழுக்க புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணி தொடங்க உள்ளது மக்களே. புதிய ரேஷன் கார்டுகள் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக புதிய கார்டுகள் வழங்கும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு இரண்டு புள்ளி எட்டு லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். இந்த ஒரு பணிகளை விரைந்து முடிக்க தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிபக் கழகம் முடிவு செய்துள்ளது மக்களே. அது மட்டும் இல்லாமல் மக்களவை தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. இன்று முதல் தினமும் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி செய்தியில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அறிவிப்பு மூன்று, ரேஷன் கார்டில் விலாசம் மாற்றுவதற்கான அசத்தலான வசதியை மாநில அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக முக்கியமான விவரங்களை ஆன்லைன் வழியாக வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டுகளில் செய்ய வேண்டிய மாற்றங்களை ஆன்லைன் வழியாக எளிமையாக செய்ய முடியும். முக்கியமாக விலாசம் மாற்றுவதை ஆன்லைன் வழியாக செய்ய முடியும். பின்வரும் முறைகளை பயன்படுத்தி ஆன்லைன் வழியாக விலாசம் மாற்ற முடியும். தமிழ்நாடு மின்பொது விநியோக அமைப்பு போர்ட்டலை இதற்கு நீங்கள் பார்வையிட வேண்டும் மக்களே. அப்படி பார்வையிடும் பட்சத்தில் உங்களால் விலாசம் மாற்றுவதற்கான அனைத்து விதமான வசதிகளையும் பார்க்க முடியும். அதாவது W W W dot T N P D S government dot in வலதுபுறத்தில் நான் அடுத்து ஸ்மார்ட் கார்டு சேவைகள் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் நான் முகவரியை மாற்றுவதற்கான விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும் மக்களே. எனது புதிய முகவரி தொடர்பான அனைத்து விவரங்களையும் நிரப்ப வேண்டும். பின் குறியீடு, மாநிலம், பகுதி பெயர் மற்றும் பல என்பதை தெரு அப்படின்றதையும் நீங்கள் அனைத்தையும் குறிப்பிட வேண்டும். ரேஷன் கார்டில் உங்கள் மொபைல் நம்பர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் டிஎன்இபிடிஎஸ் உதவி மையத்திற்கு தொடர்பு கொள்ளுங்கள் மக்களே. அதற்கான எண் பத்தொன்பது அறுபத்தி ஏழு அல்லது பதினெட்டு இரண்டு பூஜ்ஜியம் நாற்பத்தி ரெண்டு ஐந்து ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.